சற்று முன் வெளியான முக்கிய அறிவிப்பு. கனரா வங்கியில் யாரெல்லாம் அக்கௌண்ட் வச்சுருக்கீங்களோ அவங்களுக்கு ஒரு சூப்பரான அறிவிப்பு வெளியாகிருக்கு. அதாவது பொதுத்துறை வங்கியான கனரா வங்கி எஃப்டி விகிதங்களை மாற்றியமைத்துள்ளது. அதாவது எஃப்டிங்கிறது ஒன்றும் கிடையாது, ஃபிக்ஸ்டு டெபாசிட். அதை தான் வந்துட்டு எஃப்டின்னு சொல்லி சொல்கிறோம். ஸோ ஃபிக்ஸ்டு டெபாசிட்ன்றது நிறைய பேர் என்ன நினச்சிட்டு இருக்காங்கன்னா, லாங் டேர்ம் மட்டும்தான் ஃபிக்ஸ்டு டெபாசிட் இருக்குது அப்படின்னு சொல்லி. ஆனால் ஷார்ட் டேர்முக்குமே ஃபிக்ஸ்டு டெபாசிட் அப்படிங்கிறது இருக்குது. நீங்கள் ஷார்ட் டேர்மான 7 டேஸ்லேருந்து ஸ்டார்ட் ஆகக்கூடிய எஃப்டியில் கூட உங்களோட அமௌண்ட்டை டெபாசிட் பண்ணி அதற்கான வட்டி விகிதத்தையும் உங்களால் பெற்றுக்க முடியும். ஸோ இந்த மாதிரி ஷார்ட் டேர்ம் எஃப்டி எல்லாம் என்னென்ன இருக்குது அண்ட் லாங் டேர்ம் எது வரையும் எத்தனை நாட்கள் வரையும் இருக்குது, அதற்கான வட்டி விகிதங்கள் எப்படி வழங்குறாங்க, ஸோ எவ்வளோ அமௌண்ட் நம்ம குறைஞ்சபட்சம் டெபாசிட் பண்ணி நம்மளால் எடுக்க முடியும் அப்படின்ற கூடுதல் தகவல் தெரிஞ்சுக்க வீடியோ கொஞ்சம் கூட ஸ்கிப் பண்ணாமல் முழுக்க பாருங்கள். அப்போ தான் என்ன சொல்கிறோம் அப்படிங்கிறது தெளிவாக புரியும். அண்ட் ஃபர்ஸ்ட் டைம் இப்போ தான் நம்ம சேனலை பார்க்குறீங்க அப்படின்னா மறக்காமல் ஒரு லைக் பட்டனை தட்டி விட்டுருங்க. ஆல்ரெடி பார்த்துட்டு இருக்க வியூவர்ஸாக இருந்தீங்கன்னா கமெண்ட் பாக்ஸில் ஹாய்ன்னு சொல்லிட்டு போங்க. இப்போ வாங்க கனரா வங்கியோட அந்த அறிவிப்பு என்னென்னு பார்த்துடலாம். எஃப்டின்னு சொல்லக்கூடிய ஃபிக்ஸ்டு டெபாசிட்டில் 7 நாட்கள் முதல் 10 ஆண்டுகள் வரை வைக்கப்படும் எஃப்டிகளுக்கு வட்டி விகிதம் 4% முதல் 6.70% வரை இருக்கும். அதிகபட்சம் 3 முதல் 5 ஆண்டுகள் வரை 7.40% வட்டி விகிதத்தை வழங்குகிறது. இதற்கு மூத்த குடிமக்களுக்கு 7.90% வட்டி வழங்கப்படுகிறது. இது 0.5% அதிகமாகும். இப்போ வாங்க ஷார்ட் டேர்ம்லேருந்து லாங் டேர்ம் வரையும் எத்தனை நாளுக்கு எவ்வளோ வட்டி வழங்குறாங்க அப்படின்றத தெளிவாக ப்ரீஃபாக பார்த்துடலாம். நீங்கள் 7 முதல் 45 நாட்கள் கொண்ட எஃப்டியில் வந்து உங்களோட அமௌண்ட்டை டெபாசிட் பண்ணுறீங்க அப்படின்னா உங்களுக்கு 4% வட்டி கொடுக்குறாங்க. அதுவே 46 முதல் 90 நாட்கள் வரையிலான எஃப்டி டெபாசிட்க்கு பார்த்தீங்கன்னா 5.25% வட்டி கொடுக்குறாங்க. 91 நாட்கள் முதல் 179 நாட்கள் வரையிலான எஃப்டி டெபாசிட்களுக்கு வட்டி விகிதம் 5.50% வட்டி வழங்கப்படுது. அதுவே நீங்கள் 180 நாட்கள்லேருந்து 269 நாட்கள் வரையிலான ஃபிக்ஸ்டு டெபாசிட்க்கு 6.15% வட்டி கொடுக்குறாங்க. 270 நாட்கள் முதல் ஒரு வருடத்திற்கு குறைவான கால எஃப்டி டெபாசிட்களுக்கு 6.25% வட்டி கொடுத்துட்ருக்காங்க. எனக்கு இதெல்லாம் வேணாப்பா, நான் ஒரு வருஷத்துக்கு ஃபிக்ஸ்டு டெபாசிட் போடலாம் அப்படின்னு நினைக்கிறவங்களுக்கு 6.85% வந்து வட்டி கொடுக்குறாங்க. அதுவே 444 நாட்கள் கொண்ட சிறப்பு வைப்பு திட்டம்னு ஒன்று இருக்குது ஃபிக்ஸ்டு டெபாசிட்டில். அதில் பார்த்தீங்கன்னா 7.25% வந்து வட்டி கொடுக்குறாங்க. நீங்கள் பர்டிகுலராக நாட்கள் இல்லாமல் வருஷத்துக்காக எடுக்கிறீங்க அப்படின்னும் போது 1லேருந்து 2 வருஷம் அப்படின்னா 6.85% வட்டி. அதே 2 முதல் 3 ஆண்டுகளுக்கு ஃபிக்ஸ்டு டெபாசிட் செய்கிறீங்க அப்படின்னும் போது 7.30% கொடுக்குறாங்க. 3 முதல் 5 ஆண்டுகளுக்கு வந்து நீங்கள் டெபாசிட் பண்ணுறீங்கன்னா 7.40% வந்து வட்டி கொடுக்குறாங்க. 5 முதல் 10 ஆண்டுகளுக்கான டெபாசிட்க்கு 6.70% வந்து வட்டி கொடுக்குறாங்க. இதுவே நீங்கள் மூத்த குடிமக்களாக இருக்கீங்க அப்படின்னும் போது உங்களுக்கு நான் சொன்னதுலேருந்து 0.5% வந்து கூடுதலாக வட்டின்றது உங்களுக்கு கிடைக்கும். ஸோ மக்கள் யாராச்சும் வந்து நீங்கள் எஃப்டியில் ரொம்ப லாங் டேர்முக்கு போட முடியாது, ஷார்ட் டேர்முக்கு போட்டு எடுத்துக்கிறேன் அப்படின்றவங்களுக்கு இது ஒரு சூப்பரான அருமையான வாய்ப்புன்னு கூட சொல்லலாம். ஏன்னா 7 நாட்கள் முதலே உங்களுக்கு ஸ்டார்ட் ஆகுது. ஸோ இதை செக் பண்ணி பார்த்துட்டு உங்களுக்கு பக்கத்தில் இருக்க பிரான்ச்சுக்கு போயிட்டு விசிட் பண்ணி நீங்கள் உங்களோட பணத்தை டெபாசிட் பண்ணிக்கலாம். கண்டிப்பாக இந்த தகவல் உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்திருக்கும் அப்படின்னு சொல்லி நம்புகிறேன். மேலும் இது போல் கவர்மெண்ட் அறிவிக்கிற அனைத்து உண்மை அப்டேட்களையும் உடனுக்குடனே தெரிஞ்சுக்க மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படியே இந்த வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காமல் ஒரு லைக் பட்டனையும் தட்டி விட்டுருங்க. வேணுங்கிறவங்களுக்கும் ஷேர் பண்ணுங்கள். அது மூலமாக அவங்களும் பயன்பெறட்டும். அண்ட் thank you for வாட்சிங்.